ஆங்கா. ஆமாக்கா, படிச்சிட்டு இருக்காங்கக்கா. ஆ, இல்லக்கா, பார்த்துட்டே இருக்கேன். நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்கக்கா. ஆ, சின்ன பையன் இல்லக்கா, இன்னும் 2 வருஷத்துல பொண்ணு பார்க்கணும். ஆ, சரிக்கா. ஆ, சரி, வைக்கட்டாக்கா. ஆ. ஐயையே, என்னது இது? இந்த பாட்டி இந்த பயலை இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வராவ? அவளுக்கு பிள்ளையா அடிக்காம கூப்பிடுறதுக்கு? அடுத்தவ பிள்ளை தானே, அடிப்பா. ஏக்கா, அங்க பாருங்க, பின்னாடி ஒரு பொம்பளை பிள்ளை வருது.
எடி, என்னடி ரொம்ப வாய் பேசுறிய? உனக்கு மூக்கு மண்டைய உடைச்சு போடுவேன்.
என்ன பாட்டி, எதுக்கு இந்த பிள்ளைகளை இப்படி இழுத்து கூட்டிட்டு வரிய? அது கீதாக்கா மொவன் தானே, அந்த பிள்ளை யாரு புதுசா இருக்குது? ஏக்கா, இந்த பையன் இந்த பிள்ளைய கூட்டிட்டு தாலி கட்ட போயிருக்காங்க. கையும் களவுமா புடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கோம். கீதாவை பார்க்கறதுக்கு போறோம்க்கா. ஐயையே, அப்படியா? இந்த பையன் சின்ன பையன்ல, இவனுக்கு கல்யாணம் வேறயா? சரி, நான் ஏட்டி, எந்த ஊருக்காரி நீ? எங்க ஊர் பிள்ளைய ஆட்டைய போட்டுட்டு போக பாக்க.
உங்க ஊர் பையன், உங்க ஊரு. ஏக்கா, ஆச்சி பேரை சொல்லி இந்த பையன் தாலி கட்டுறதுக்கு நின்றுருக்கான். புடிச்சிட்டு வந்தனால கொள்ள, இல்லைன்னா ஆச்சி நேரம் கம்பி நிற்பாவ. சரி, நேராவது வாங்க, கீதா கிட்ட போய் சொல்லுவோம்.
விடுங்க ஆச்சி, நான் தான் தாலி கட்டல இல்ல.
வாழ எடி, போயிட்டு வர மாட்டி. வாங்க கீதா வீட்டுக்கிட்ட. அங்க ஒரு கொலை கூத்து நடக்கும், எல்லாரும் வாய வந்து பாருங்க.
மகேஷ் சொல்லுவான் போட்டி. எப்படி இருக்குது அந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம், ஒன்னும் சொல்ல வழி இல்ல. சின்ன பையன் பத்திலாக்கா, இந்த பிள்ளைகளுக்கு இந்த காலத்துல என்னத்த சொல்லதுக்கு? இந்த பிள்ளைக்காவது அறிய வேண்டாமா? சின்ன பையனை பார்த்து ஓடி வந்திருக்கிறது வேற வெக்கமே கிடையாது போல. ஆமா, இனி இந்த பிள்ளை வீட்ல இருந்து ஆளுவெல்லாம் வருமே, எப்படி பெரிய சண்டை விழும் நம்ம ஊர்ல. வா, போய் பார்க்க போவோம். ஆமாக்கா, இன்னைக்கு இதை வச்சு நேரத்தை போக்கிடுவோம், வாங்க.
ஏ பியாத்தி, பியாத்தி, மொட்டைய பாத்தியாம்மா?
தாத்தா, உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? நம்ம கீதாத்தை மவன் இருக்காமல்ல?
ஆமா, என்னாச்சு? கிழவிய பாத்தியா நீ முதல்ல?
சொல்றத கேளுங்க தாத்தா. கீதாத்த மவன் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு கோயில்ல போய் கல்யாணம் பண்ண போயிட்டான். நான் ஆச்சி எல்லாரும் சேர்ந்து தான் போய் காப்பாத்த போயிருக்கோம்.
காப்பாத்த போனேலா? இது என்னத்தம்மா சொல்லுத?
இல்ல தாத்தா, அவன் கல்யாணம் பண்ண போனானே, நாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பிடிக்க போனோம். ஆச்சி என்ன அவைய கூட்டிட்டு வராவ. நான் அதுக்கு முன்னாடி கீதாத்திட்ட போய் சொல்லதுக்காண்டி ஓடுதேன்.
ஐயே, அப்படியா? கீதா மோவன் நல்ல பையன்ல. என்னத்த சொல்ல? சரி, மெதுவா போ, கிழவி பின்னாடி வாராளோ அப்போ.
ஆமா தாத்தா, பின்னாடி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காவ. நான் போறேன்.
ஆ, மெதுவா, மெதுவா.
ஆச்சி, விடுங்க ஆச்சி, பயமா இருக்கு.
எடி மொட்டை.
சொட்டை, இங்க பாரு, இந்த பையன் செஞ்சிருக்கான் அநியாயத்தை. பிள்ளைய கூட்டிட்டு போய் தாலியை கிட்ட வச்சிருக்கான். அதுவும் இல்லாம என்னையும் சொல்லுவாம்ல. புடிச்சு உங்க ஆத்தா கிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு வரேன்.
ஐயய்யே, ஏன்னா தாலி கெட்ட போனவன் இழுத்து சட்டுன்னு கெட்டாம என்னத்தலா பண்ணிட்டு இருந்த? சீ. ஆ, கொல்லாம இங்க பாருங்க ஆச்சி இந்த தாத்தாவை.
எங்க சொட்டை, உங்களுக்கு ரொம்ப தான். இந்த பையன் தாலி கட்டிட்டு என் பேரை சொல்லிக்கிட்டு திரியான் கேட்டல. நீர் ஒரு ஆள் உங்கள்ட்ட வந்து சொல்ல வருது பாரு. தள்ளுங்க, நான் போட்டு.
என்னத்த ஆம்பளை பையனா இருந்துகிட்டு கேவலப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்க பாரு. ஏல, சிங்கம் போல கெட்டிட்டு வர்றான்டாமால.
சிங்கம் போல புலி போலன்னு வாங்க ஆச்சி, போவ நேரம் ஆகுது.
அதானே, போங்க ஆச்சி.
இருட்டி, நானும் உன் கூட தானே வாரேன், கொஞ்சம் சும்மா இருட்டி. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஊதா பிள்ளை தான். அந்த பிள்ளைகிட்ட சொன்னனாலதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைச்சேன். என்ன மகேஷ், உன்கிட்ட அப்பமே சொன்னேன் அந்த பிள்ளைகிட்ட பேசாதேன்னு. கேவலமா இருக்கு எனக்கு, காப்பாத்தல என்ன.
பையனை இழுத்துட்டு போகும்போது கேவலமா இல்லை உங்களுக்கு? ஆ, இப்ப இருக்கும் கேவலம். பத்து நாள் சீக்கிரம் போட்டி. எட்டி, இந்த பிள்ளைய அம்மைக்கு போன போட்டியா வர சொல்லுங்கண்ணே.
போன போட்டாச்சு ஆச்சி, நான் தான் பேசினேன். அடிச்சு புடிச்சு என்ன வந்துட்டு இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடி வாங்க, என்ன நடக்குன்னு பாப்போம். நீங்க யாரு? மகேஷுக்கு வீட்டுக்கு தான் நாங்க போயிட்டு இருக்கோம், பின்னாடி வாரேலா?
இந்த பொம்பளைய பார்த்தா அந்த பிள்ளை மாதிரிலாம் இருக்கே, ஒருவேளை அதுக்கு அம்மையா இருக்குமோ? ஓ, சண்டை போட வந்திருக்கோம்னு நினைக்கேன். இன்னைக்கு பறக்கும் பாரு சண்டை.
இங்க பாருங்க, நீங்க தேடி வந்த பையன் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஊருக்குள்ள வந்துட்டான். அந்த பையனை கூட்டிட்டு அவ எல்லாரும் சேர்ந்து அவ வீட்டுக்கு போயிருக்காவ. நீங்க எதுக்கு இப்ப அவ வீட்டுக்கு போகணும்னு சொல்லுதீங்க?
நான் தான் சொன்னமில்ல அந்த பிள்ளைய மாதிரி இருக்குன்னு.
ஓ அப்படியா? நீங்க நேரா போய் அந்த பக்கம் போங்க, அங்க கூட்டமா இருக்கும், நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க, போங்க. நல்ல பெரிய இடத்து பிள்ளைய தான் கூட்டிட்டு வந்திருக்கான்னு நினைக்க, கேட்டீங்களா?
ஆமா, நல்ல பெரிய இடத்து பொம்பளை மாதிரிலாம் இருக்கே. அந்த பொம்பளை கிட்ட இருக்க தலைய பத்தியா? அதுக்கே டெய்லி 2000 3000 செலவு பண்ணுவா போல இருக்கே. கீதா எப்படி இந்த பிள்ளைய கெட்டி வச்சிருவா? அவளுக்கு பணம் தானே முக்கியம்.
சரி வா, நம்ம போய் சண்டையை பாப்போம். அன்பே நீதானே ஆருயிர்
எடி கீதா, யாருக்கு யாரு அம்பு விடுதா?
என்ன ஆச்சு? என்ன? வெளிய வந்தாதான் சண்டைக்கு வரியோன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேயும் சண்டைக்கு வரியே.
ஆமா பெரிய இவ, உங்க மானம் கப்பல் ஏறிட்டு கிடக்கு, உனக்கு சண்டைக்கு வர்றது ரொம்ப முக்கியம்.
என் மானத்துக்கு என்ன குறைச்ச? இப்ப என்னவா? வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டைக்கு இழுக்குதியே. ரொம்ப தான், வெளியே போங்க.
வெளியே போன வந்தா உன் மோவன்.
என்னது கோட்டை போட்டுட்டு வந்திருக்கா? ஏ மகேஷ், வேலை கிடைச்சிட்டா?
ஆ, ஓலை கிடைச்சிட்டு. ஏடி, உன் மோவன் பள்ளிக்கூடம் ஒழுங்கா போனா நாட்டி இந்த பையன் செஞ்ச அநியாயத்தை தெரியுமா உனக்கு? மானம் கட்டவள, கேவலப்பட்டு போயிரும், கேவலப்பட்டு. என்ன செஞ்சாலும் மோகன்ட்டே கேளு.
என்னாச்சு? எப்பா மகேஷ், என்னப்பா?
சொல்லுல வாய திறந்து. இவன் எப்படி சொல்லுவான் சீமையை வித்தவன். எடி பத்திராளி வள்ளி வாங்கிட்டு உள்ள.
யாரு இந்த பிள்ளைய மொபைல் பின்னாடி சுத்துமில்ல, அதுதானே? இவளை எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க என் வீட்டுக்கு?
கூட்டிட்டு வந்திருக்குதீலா? உன் மொவன் என்ன செஞ்சா தெரியுமாக்கா? இந்த பிள்ளைய கூட்டிட்டு கோயில்ல போய் கல்யாணம் கட்டதுக்கு நின்றுருக்கான்.
என்ன சொல்லுது மகேஷ்? என்னதுல?
எடி, என்னத்த சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் என்னதுன்னு சொன்னதே ஒரு வாரம் நேரம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? உன் மாமன் சீமையை வித்து வந்த பிள்ளைய கூட்டிட்டு கல்யாணம் கட்டிட்டு நிக்காமட்டி போய் நல்ல நேரத்துக்கு போனே கையும் குழம்பு புடிச்சிட்டு வந்தேன். வாழையும் கழுத்துவா நின்னுட்டு இருந்தா தெரியுமாட்டி? உங்க பிள்ளை வளர்த்துருக்கா, பிள்ளை லட்சணம் வேணா கட்டியாட்டி.
எடி, பேசாம இருடி. இங்க பாரு கீதா, இது நல்லதுக்கு இல்ல. பையன் படிப்பு கூட ஒழுங்கா முடியல, வயசு பத்தல. நல்ல வேளை புடிச்சு கூட்டிட்டு வந்தோம், இல்ல குடும்பத்தோட ஜெயிலுக்கு போயிருப்பிய.
என்னக்கா சொல்லுதியே? இவன் யாருக்கு கிறுக்குச்சியா இருப்பா போல இருக்கு. ஏடி, மறுபடி மறுபடி ஓடா நேரத்துக்கு பச்சை கறியாட்ட போல இருக்குடி வா. ஏடி, உன் மோயன் ஒரு பிள்ளை இழுத்துட்டு போயிருக்கான்.
அத சொல், நீங்க சும்மா இருங்க ஆச்சி. என் மவனை நான் அப்படியா வளர்த்தேன்? ஏன்னா வாயை திறந்து பேசாமல. வாயை திறந்து என்னத்த பேசுவானே? அந்த பிள்ளைக்கு வீட்ல இருந்து போன் போட்டு கூப்பிட்டுருக்கோம். பிள்ளை வீட்டாளுவ வருது, என்ன ஏதுன்னு பேசி முடிச்சு விட பாரு. இது எப்பவுமே சரிப்படாது. மாலை வரைக்கும் பெய்யாச்சு, ஒழுங்கா பிள்ளைய வளர்த்துக்கோ. எங்க அம்மிட்ட இருந்து நீ காப்பாத்துவியா? காப்பாத்த மாட்டேல்ல. சும்மா இருட்டி. உன்னை என் வீட்டை சமாளிச்சுட்டு உங்க அம்மா கறி வரட்டும். கொஞ்ச நேரம் பேசாம இருட்டி. கோயில்ல வச்சு என் கண்ணுல இருந்து கண்ணீர் வர விட மாட்டேன்னு தானே நீ சொன்ன. அப்ப காரியம் ஆகணும்னு சொல்லி நீ என்னெல்லாம் பேசுன என்ன? இப்ப நான் அழுத உடனே நீ யாரோ போல இருக்க. எடி சும்மா இருடி சுருதி, சண்டையை முத முடிச்சிட்டு கொஞ்ச நேரம்.
சும்மா ஏட்டி, இப்பவும் சண்டை போடணும்னு நினைக்காதடி. அவங்க அப்பாவுக்கு போன் போட்டு வர சொல்லுதே. அவருக்கு பாரிலும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
எடு, ரெண்டு கோடாரி கிலோ வாங்கிட்டு வர சொல்லிட்டு.
ஏக்கா, ஒரு காட் பாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்ல அந்த அண்ணன்ட்ட, மறந்துடாதக்கா.
இருங்க, நானே சோகத்துல போன போடுங்க. காட்டு பஸ் கோடாரி வேலை. ஹலோ, ஏங்க? உங்க மோவே ஒரு பிள்ளைய இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஆமா. அவ மாப்பிள்ளைகிட்ட பேச போயிட்டு 2 மணி நேரம் கழிச்சு தான் வருவா. சரி, எல்லாரும் உட்காருங்க. இந்த பிள்ளை வீட்ல இருந்து ஆளு வருதுல, வந்த பிறகு பேசுவோம்.
உடல் கட்டி பிடிச்சி வச்சிருக்கோம், உட்காருட்டி. சீமை வித்தவள கூட்டிட்டு இழுத்துட்டு போக மாதிரி தெரியல. விட்டுருங்க, குத்திருக்கணும். மூவாயிரம் பேர் மூவாயிரம் வளர்றதுக்கு முன்னாடி இவளுக்கு கல்யாணம் கட்டணுமா? ஆச்சி கையெழுத்து போட வருவாள, ஆச்சி அரைச்சு கிழிச்சு போடுவேன்.
சரி சரி, ஏசாதி ஆச்சு, உட்காரு மக்கா, உங்க அம்மா வரட்டி. ஒண்ணு இல்ல, அடிக்கலாம் மாட்டாவ, நாங்க ஒழுங்கா பேசி அனுப்பி விடுதோம், உட்காரு.
உட்காரு இப்ப மட்டும் இந்த பிள்ளைங்க தள்ளி தள்ளி நிக்க. கோயில சின்ன பாட்டு சேலை இல்ல வீடு என்ன பாட்டு பாடினா ஒட்டியான செஞ்சு தர வாரியாவா? எனக்கு ஒரு பாட்டு பாடுல மடியில இழுத்து வச்சுக்கிட்டு ஆளுவள பாரு ஆளுவள.
சரி, ஏசாதி ஆச்சு, இருங்க, நீங்க எல்லாம் உட்காருங்க. அவ மாப்பிள்ளை பேசிட்டு வரட்டு, இந்த பிள்ளைக்கு அம்மை வரட்டு, பேசி ஒரு முடிவு எடுத்துருவோம். இது என்னது இது? இந்த பிள்ளைகள் கல்யாணம் கட்ட அளவுக்கு கோயிலுக்கு போற அளவுக்கு தைரியம் வந்திருக்குன்னா என்ன வளர்ப்பு வளர்க்காத. சரி, போட்டு.